News seven Tamil செய்தியின் எதிரொலியாக திருநெல்வேலி மாவட்டம் அழகிய பாண்டியபுரத்தில் நரிக்குறவர் சமூக மக்களுக்கு தமிழக அரசின் சார்பில் இலவச வீடு கட்ட பூமி பூஜை நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் அழகிய பாண்டியபுரத்தில் அடுத்த காட்டுப்பாக்கத்தில் முப்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நரிக்குறவர் சமூக மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். வீடு இல்லாததால் மழைக்காலங்களில் மிகவும் அவதியடைந்தனர். இதுகுறித்து நியூஸ் செவன் தமிழில் செய்தி ஒளிபரப்பப்பட்டதை அடுத்து கடந்த ஜூலை மாதம் நான்காம் தேதி மாவட்ட ஆட்சியர் கருணாகரன் ஆய்வு செய்து நரிக்குறவர் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து தெற்கு வாகை குளத்தில் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் புதிய வீடு கட்டும் பணியை ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் ராஜலட்சுமி நேற்று தொடங்கி வைத்தார். இதில் மாவட்ட ஆட்சியர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
தெருவுல, ரோட்ல, வீதியில, சந்தில, மலையில எல்லாம் இப்படி கடந்து தெரு தெருவா அலைஞ்சு ஏதோ ஐயா கலெக்டர் உத்தரவுனால எங்களுக்கு வீடு வாங்கி கொடுத்தது ரொம்ப புண்ணியம் ஐயா.
இருபது இருபத்தஞ்சி வருஷம் காலமாக கிடந்தோம், ரோட்டில் இருந்தோம், இப்படி பஸ் ஸ்டாண்டில் இருந்தோம், இப்படி காட்டில் கிடந்தோம். இப்போ அம்மா ஆட்சியில் வந்து வீடு திட்டங்கள் வந்துட்டு பசுமை வீடு முப்பத்தெட்டு வீடு வருது. இப்போ ரேஷன் கார்டு தர போகிறாங்க, நிலவர ரேட்டெல்லாம் கொடுத்தாச்சு, ரேஷன் கார்டு கொடுத்தாச்சு, பிள்ளைங்களுக்கு பள்ளி படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம்லாம் கட்டி தர போகிறாங்க. நல்லது, ரொம்ப நன்றி.